ஹல்லேலூயா. என்ன பிரதர் வந்தீங்க?
இந்த இது அந்த உடம்பெல்லாம் அந்த ஹீட்டாக இருக்கிறது.
ஆஹா,
கால் சில நேரம் எரியும், இந்த பகுதியெல்லாம் எரியும்,
அப்ப நீங்க தானே அந்த சரீரம் எரிச்சலா இருக்கு. நான் சொன்ன சில நேரம் எரியுது, சில நேரம் சுடுது, சில நேரம் நீங்க அடிக்கடி தண்ணீருக்குள்ள போய் நிற்கிறீங்களா?
பகிர்கள் எரிகிற மாதிரி.
அடிக்கடி முழுவுறீங்களா? பாடியை கொஞ்சம் தண்ணீர்ல வச்சு குளிராக அப்படி எதுவும் செய்றீங்களா?
சில நேரங்களில் சீலைகள் எடுத்து ஒத்திக்கொள்ளும்.
சீலையை தண்ணியில ஈரமாக்கிட்டு உங்களோட பாடியில வைக்கிறீங்க.
சில நேரங்களில்
சில நேரங்களில் நீங்க வைக்கிறீங்க.
பழைய சிந்தனையில் வார நேரம் ஒரு பதட்டம் ஒன்று வருது.
சரி சரி, ஓகே. இன்றைக்கு எல்லாம் விடுதலை.
இந்த நேரத்தில் இங்கே ஹீட்டாகி
ஓகே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் வெளிப்படுத்தினா அப்படியே இருக்கும், அது எனக்கு தெரியும். ஹல்லேலூயா. In the mighty name of Jesus. நேத்து நீங்க என்னோட பேசுனீங்க, இதெல்லாம் கேட்கலையே, ஒண்ணுமே சொல்லலை நீங்க எனக்கு.
பயம் சொல்லுது.
ஆனா ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். இயேசுவின் வல்லமுள்ள நாமத்துல நீங்க இப்ப concentrate on Jesus right now. In the mighty name of Jesus. எல்லாரும் கரங்களை நீட்டுங்க. பொல்லாத ஆவியே, பொல்லாத ஆவியே, வெளியே வா இயேசுவின் நாமத்துல, வெளியே வா இயேசுவின் நாமத்துல. இந்த சரீரத்திலே சூடை, இந்த சரீரத்திலே எரிவை, இந்த சரீரத்திலே பயத்தை, ஆத்மாவிலே பயத்தை, கலக்கத்தை, கால்களிலே நோவை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியே, வெளியே இயேசுவின் நாமத்துல. I speak your deliverance to flow right now. I break this yoke. I set this brother free now in the name of Jesus. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விடுதலை இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது எல்லா பயங்கள் நீங்குவதாக. இயேசுவின் நாமத்திலே கால்களில் இருக்கிற விறைப்பு நீங்குவதாக, குத்துவலி நீங்குவதாக, அந்த உஷ்ணம் நீங்குவதாக, இப்பொழுது சுகம் உண்டாவதாக. ஆமென். வெயிட் பிரதர், நீங்க இங்க வரக்குள்ள உங்களோட சரீரத்தில் அந்த எரிவு இருந்துச்சா?
கால் எல்லாம் எரிஞ்சிட்டு கால் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறது.
இருந்ததா? இப்ப இருக்கா? இப்ப நல்லா இருக்கு. போயிட்டா? போயிட்டா?
எஸ்,
போயிட்டு போயிட்டு. ஆமென். கரங்களை தட்டி. எவ்வளவு காலம் உங்களுக்கு இது இருக்கு? எவ்வளவு காலம்?
எனக்கு ஒரு 3 month மட்டும். 3 month.
3 months. Brother பேர் என்ன?
Nithyananda Raja. Nithyananda.
Nithyananda Raja. Okay, God bless you. Hallelujah. என்ன வந்தீங்க?
பிரியமானவர்களே, இலங்கை மட்டக்களப்பு சென்ட்ரல் வீதியில் அமைந்துள்ள சியோன் தேவாலயத்தில் இலங்கை நேரப்படி மாலை 5 மணிக்கு நடைபெறும் சுகமளிக்கும் ஆராதனையின் நேரடி ஒளிபரப்பினை கேட்டு நீங்களும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை 00947772333114 எனும் மொபைல் நம்பருக்கு SMS மூலம் அனுப்பி வையுங்கள். உங்கள் தேவைகளுக்காய் குறிப்பாய் ஜெபிக்கப்படும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Zion FM, www.zionfm.lk.